உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சிறந்த பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி சிம்ம ராசி அன்பர்களுக்கு மூன்று கிரக சேர்க்கை, அதாவது சூரியன், புதன், சுக்கிரனுடைய கிரக சேர்க்கையினால் ஏற்படக்கூடிய யோக பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு சிம்ம ராசிக்கு அதிபதியான சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் வருகின்ற ஜூன் மாதம் பதினாலாம் தேதி பெயர்ச்சியாகிறார். அதே சூரிய பகவானுடன் சுக்கிர பகவான், புத பகவான். இந்த சுக்கிரன் அப்படின்னு சொன்னால் பொருளுக்கான கிரக காரகிரகம், புகழுக்கான காரகிரகம். அது மட்டும் இல்லாமல் புதன் அப்படின்னு சொல்லக்கூடியது புத்திசாலித்தனம், புத்தி கூர்மைக்கான காரகிரகமாக இருக்குது. இந்த மூன்று கிரக சேர்க்கையும் ஜூன் மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் நாள் வரைக்கும் பதினான்கு நாட்கள் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல சேர்ந்து இருக்க போகிறாங்க. இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசி என்பவர்கள் என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டால், முதல்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய சிம்ம ராசி என்பவர்கள் எப்போவுமே ஒரு மேனேஜர் லெவல், அதாவது ஒரு இயக்க ஒரு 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 நிர்வாகத்தில் முக்கியமான நிர்வாக பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி என்பவர்கள். அந்த நிர்வாக பொறுப்பில் இருக்கும் பொழுது கடந்த ஒரு இரண்டரை வருடமாக பார்த்திங்கன்னா அவங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் போயிட்டு இருக்கனால, கண்டக சனி நடக்கிறதுனால உங்களுக்கு நிறைய வேலையில் நெருக்கடிகள் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எதை செஞ்சாலும் உங்களுடைய மேலதிகாரிகளுக்கு அந்த திருப்தி இருக்காது, இல்லை உங்கள் ஓனருக்கு திருப்தி இருக்காது. இதனால் நிறைய பேர் வேலை வாய்ப்புகளை இழந்திருக்கீங்க. நிறைய சிம்மராசி என்பவர்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த சுய மரியாதையை காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த சிம்மராசி என்பவர்கள். எனக்கு சம்பளம் வரலனாலும் பரவாயில்ல சார், எனக்கு சம்பளம் பெரிய காசு வேணும்னு அவசியம் கிடையாது, ஆனால் என்னை மதிக்கக்கூடிய இடத்துல இருக்கணும்னு நினைப்பேன் நான், அதனாலே நான் வேலையை விட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்லக்கூடியவர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. அந்த ஒருத்தர் மதிக்கலை அப்படின்னா அந்த இடமே வேண்டாம், அந்த வேலையே வேண்டாம், அவங்க எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாலும் வேண்டாம், அவங்க எவ்வளோ சம்பளம் கொடுத்தாலும் வேண்டான்னு வரக்கூடியவங்க இந்த சிம்மராசி என்பவர்கள். அதனால் நிறைய பேர் வேலை வாய்ப்புகள் இழந்திருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த பதினான்கு நாட்களில் நல்ல ஒரு அற்புதமான தருணம். உங்களுக்கு படிப்புக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றக்கூடிய இடத்துல அதே மாதிரி நீங்கள் போய் ஒரு இடத்துல வேலை செஞ்சு நல்ல பேர் புகழ் வாங்கக்கூடிய ஒரு இடத்துல சேர்றதுக்கான ஒரு அற்புதமான தருணம் இந்த பதினாலு நாட்கள். அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம். அதே போல் வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறோம் நிறைய பேருக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த சுயமரியாதை இழந்துட்டு சில பேர் இருக்கீங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வயசு நாற்பத்தஞ்சு வயசு ஆகிடுச்சு, ஐம்பத்தஞ்சு வயசு ஆகிடுச்சு, நான் வந்து என்னென்னா ஏற்கனவே வந்து எனக்கு ஹவுசிங் லோன் இருக்குது, பர்சனல் லோன் இருக்குது, என் பசங்க படிக்கிறாங்க, நான் இந்த சிஸ்டத்தை விட்டுட்டு வெளில போனால் எனக்கு நிறைய சம்பளம் கிடைக்காது, அங்கே போனாலும் ஒழுங்காக வேலை இருக்காது, நாளைக்கு வெளில வர வேண்டியிருக்குன்னு ஒரு பயத்தில் இருக்கீங்க. என்ன தான் நிர்வாக திறமை எல்லாம் இருந்தால் கூட உள்ளுக்குள்ளே என்னென்னா அந்த செக்யூரிட்டி, அதாவது மாத சம்பளம் அப்படின்னு இவ்வளோ வரணுன்ற ஒரு எண்ணங்களோட வாழ்ந்துட்டுருக்கீங்க. அதனால் சில பேர் வந்து அந்த சுய கௌரவத்தெல்லாம் இழந்து வாழக்கூடிய சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதெல்லாம் உடச்சி, அது என்ன ஏஜ் கேட்டகரியாக வேணால் இருங்க, அறுபது வயசில் கூட சரி, இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு வேலை மாற்றம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நல்ல மாற்றங்கள் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். அதுக்கான முயற்சிகள் செய்யுங்க. நிறைய அரசாங்க ஊழியர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். அரசாங்க ஊழியர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் அப்ளை பண்ணால் ட்ரான்ஸ்ஃபர் கிடச்சிரும். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ப்ரொமோஷன் பெண்டிங் இருக்குன்னா இந்த காலகட்டத்தில் அதுக்கான முயற்சிகள் செய்யலாம். நிறைய பேர் அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் இந்த காலகட்டம். ஆனால் இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசி அன்பர்கள் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் இருக்குது. அதே போல் வெளியூரில் இருப்பீங்க நிறைய பேர். வெளியூர்லேருந்து நம்ம ஊர்லேருந்து வேலை பார்க்க முடியலையே, நம்ம அம்மா அப்பா பிரிஞ்சிருக்குமே, நம்ம குழந்தைங்களை பிரிஞ்சிருக்குமே, மனைவியை பிரிஞ்சிருக்குமேன்னு வருத்தப்பட்டுட்டு வாழ்ந்துட்டு இருக்கீங்க நிறைய பேர். அவங்களுக்கு எல்லாருக்குமே இப்போ நீங்கள் சொந்த ஊரில் வந்து வேலை பார்க்குறதுக்கான நேரம், அந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய நேரம். அதே போல் சில சிம்ம ராசி என்பவர்கள் நீங்கள் வெளியூரில் போனால் நல்ல லெவலில் நம்ம வந்துடுவோம், நமக்கு நல்ல பொசிஷன் கிடைக்கும், நம்ம நாலேஜுக்கு வெளியூரில் நல்ல சம்பளம் கிடைக்கும்னு நினைக்கக்கூடியவர்கள் நீங்கள் இப்போ வெளியூரில் போய் வேலை பார்க்கக்கூடிய நேரம். நிறைய சிம்ம ராசி அன்பர்கள் வெளிநாட்டில் போய் நல்ல பேர் புகழ் வாங்குறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள், அந்த மாதிரி நினைக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் வெளிநாடு வாய்ப்புகள் நீங்கள் தேடி முயற்சி பண்ணிங்கன்னா இந்த பதினாலு நாட்களில் நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்காதீங்க. இந்த பதினாலு நாட்களில் நீங்கள் அதற்கான முயற்சிகளை பண்ணுங்கள். உங்களுடைய சிந்தனையை போடுங்க, வீசாவுக்கு ட்ரை பண்ணுங்கள், இப்போ பாஸ்போர்ட்டாவது அட்லீஸ்ட் அப்ளை பண்ணி வாங்குங்க. கன்சல்டன்சியை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெளிநாடு போய் நீண்ட காலம் அங்கே இருந்து உங்கள் குடும்பத்தோட நல்ல சந்தோஷமாக நல்ல சம்பளத்தில் நல்ல பேர் புகழோட நீங்கள் உங்களையும் காப்பாற்றி உங்கள் வீட்டையும் காப்பாற்றி நாட்டையும் காப்பாற்றக்கூடிய ஒரு பேர், அதிக பேர் ஆசை பேர் புகழ் வாங்கக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி என்பர்கள். அந்த மாதிரி ஒரு அற்புதமான தருணம், இதை மிஸ் பண்ணாதீங்க. இதை விட ஒரு சிறப்பான நாட்கள் உங்களுக்கு இந்த வருஷத்தில் வரவே வராது. அதுக்கான முயற்சிகள் செய்யலாம். அதேமாதிரி தொழில் பண்ணுறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நாட்கள் இந்த பதினாலு நாட்கள். அப்போ நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணணும்னா, நீங்கள் யாரெல்லாம் பார்த்தா, எந்த கிளைண்ட்ஸ் எல்லாம் பார்த்தா, எந்த கஸ்டமர்லாம் பார்த்தா உங்களுக்கு ரெகுலரான ஆர்டர் கிடைக்கும், ரெகுலரான வருமானம் வரும்னு நினச்சி ஒரு லிஸ்ட் எடுத்து வச்சுட்டு அவங்கள மட்டும் இந்த பதினாலு நாட்களில் மீட் பண்ணுங்கள். மற்ற வேலையெல்லாம் விட்டுருங்க. அந்த அந்த கிளைண்ட்ஸ் கிட்ட பேசுகிறது, உங்கள் ப்ராடக்டை பற்றி சொல்கிறது, ஆர்டர்ஸுக்கு நீங்கள் கொட்டேஷன் கொடுக்குறது, இதெல்லாம் இந்த பதினாலு நாட்களை செஞ்சு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது ஆர்டராக கன்வெர்ட் ஆகும். இதில் ரெகுலரான ஒரு வருமானங்கள் வருங்காலத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்குது. அதற்கான முயற்சிகள் செய்யலாம். இப்போ நீங்கள் புதுசாக ஏதாவது ப்ராடக்ட் ஆட் பண்ணணும், புதுசாக பிஸ்னஸ் பண்ணணும், புதுசாக பிரான்ச் ஓப்பன் பண்ணணும், புதுசாக நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதற்கு ஏதுவான நாட்கள் இந்த பதினான்கு நாட்கள். அதற்கான முயற்சிகள் பண்ணலாம். பெரிய பெரிய அதிகாரிகள், பெரிய பெரிய பழக்க பெரிய பெரிய உயர் அந்தஸ்து உள்ளவர்களுக்கு நிறைய பழக்கங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் பெரிய பெரிய மனிதர்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் உள்ள தருணமாக இருக்குது. அதற்கான முயற்சிகள் செஞ்சிங்கன்னா அவங்க மூலயமா உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு பேங்க் லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க, ஒரு ஓடி அப்ளை பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நாளாக உங்களுக்கு டேர்ம் லோனே கிடைக்காம இருந்திருக்கும், அந்த டேர்ம் லோன் அப்ளை பண்ணுறீங்க. இந்த மாதிரி லோன்லாம் அப்ளை பண்ணி கிடைக்காதவர்களுக்கு இந்த பதினாலு நாட்கள் நீங்கள் போய் பேங்க்கில் பேசுனீங்க, உங்களுடைய ப்ராஜெக்டை கொடுத்து லோன் வாங்கினீங்க, நீங்கள் உங்களுடைய உங்களுடைய என்ன கம்பெனியில் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லி பேங்க்கில் லோன் கேட்டிங்க அப்படின்னா நிறைய பணம் வரக்கூடிய நேரம். அதன் மூலமாக தொழிலை வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். நிறைய சிம்ம ராசி என்பவர்கள் அந்த லோன் கிடைச்சா நான் கம்பெனியை பெரிய லெவலில் வளர்த்துருவேன், எனக்கு லோன் தான் கிடைக்கல, நான் நிறைய ப்ராஜெக்ட்லாம் சப்மிட் பண்ணேன் எனக்கு கிடைக்கலன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் அப்ளை பண்ணினா கிடச்சிரும். இல்லை புதுசாக தொழில் பண்ணுறீங்க, எனக்கு வந்து ஒரு டிக்கில் லோன் வாங்கணும், ஏதாவது ஒரு இண்டஸ்ட்ரி லோன் வாங்கணும், ஒரு பிஸ்னஸ் லோன் வாங்கணும், ஒரு எக்யூப்மெண்ட்டுக்கு லோன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த காலகட்டத்தில் ட்ரை பண்ணிங்கன்னா அதெல்லாம் அற்புதமாக கிடைக்கக்கூடிய நேரம். அதனால் உங்களுடைய வாழ்க்கை தரமே உயரக்கூடிய அற்புதமான கா காலகட்டமாக இருக்குது. அரசாங்கம் மூலியமாக அரசாங்கத்தில் ஒரு டெண்டர் எடுக்கக்கூடியவர்கள், அரசாங்கத்தில் வேலை செய்யக்கூடியவர்கள், அரசாங்கம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாருக்குமே அற்புதமான தருணம். அரசாங்கம் மூலமாக உங்களுக்கு ஆதரவு கிடைக்கக்கூடிய நேரம். அதே மாதிரி நிறைய பேர் வந்து என்னென்னா அரசாங்க இடம் ஏதாவது ஒரு ஒரு இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் இது மாதிரிலாம் இடம்லாம் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. நிறைய நேரத்தில் பார்த்துட்டு அது முடியாமல் இருக்கும். அவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் அந்த இடம் அரசாங்கம் மூலயமா உங்களுக்கு இடம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி ஹவுசிங் போர்டில் வீடு வாங்கக்கூடியவர்கள் அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீடு வாங்குறதுக்கான அற்புதமான தருணம். அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினச்ச விஷயங்கள்லாம் நடக்கும். ஏன்னா உங்கள் ராசியாதிபதி சூரியன் பதினோராம் இடத்துல இருக்கிறனால லாபஸ்தானத்தில் இருக்குன்னா நீங்கள் என்ன நினச்சிங்களோ அதெல்லாம் நடக்கக்கூடிய நேரம். கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த காலகட்டத்தில் இந்த பதினாலு நாட்களில் வரன் பார்க்கறது, வரன் தேடுறது கொஞ்சம் அதிகம் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா இந்த பதினாலு நாட்களில் உங்களுக்கு ஒரு வரன் கிடச்சிரும். அடுத்த ஒரு மூணு மாதத்துல ஆறு மாதத்தில் அந்த வரன் கூடயே கல்யாணம் ஆயிரும். அதே போல் குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகள் உள்ளவர்கள், நிறைய சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனை இருக்குது. எல்லாம் இருந்தும் எனக்கு வந்து குழந்தை மட்டும்தான் இல்லைன்னு நினைக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் நீங்கள் அதுக்கான முயற்சிகள், ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, நேச்சுரலாக ட்ரை பண்ணுறது எல்லாமே ட்ரை பண்ணிங்கன்னா கிடைக்கக்கூடிய நேரம். அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த பணம் போட்டாலும் சரி, எதில் இன்வெஸ்ட் பண்ணாலும் அது பல மடங்கு பெருகக்கூடிய நேரம். அதுக்காக இல்லை சார் நான் ஷேர் மார்க்கெட்டில் போடலாமான்னு கேட்காதீங்க, அது கன்சல்ட் பண்ணிட்டு செய்யுங்க. ஆனால் நீங்கள் முதலீடுகளை செய்வதற்கான நேரம் அது. அந்த முதலீடுகள் நியாயமான முதலீடுகளாக இருக்கட்டும், அதான் ரொம்ப முக்கியம். நான் வந்து ஒருத்தருக்கு வந்து எனக்கு அஞ்சு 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 லட்சம் கொடுத்தா ஒரு லட்சம் தரேன்னாரு, அதுக்கு போட்டேன் பணம் வரலன்னு சொன்னீங்கன்னா அது ஒன்றுமே பண்ண முடியாது. நியாயமான முதலீடுகள், அது தொழிலாக இருக்கட்டும், இல்லை ஒருத்தர் கொடுக்குறீங்க அவங்க ஏதோ உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் மாதிரி கொடுக்குறாங்க, அதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். அதுக்கான முயற்சிகள் செய்யலாம். அதே போல் சிம்ம ராசி என்பது இந்த காலகட்டத்தில் இடம் விற்கிறதுக்கு, வீடு விற்கிறதுக்கு ஒரு அற்புதமான நேரம். நிறைய சிம்ம ராசி என்பது ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பீங்க. அதுவும் உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நிறைய சொத்து வச்சு அந்த சொத்து சம்பந்தமான லாபங்கள் சம்பாதிக்கக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி என்பவர். ரியல் எஸ்டேட் கம்பெனி வச்சுருப்பீங்க, அவங்களுக்கெல்லாம் நிறைய லாபங்கள் வரக்கூடிய காலகட்டம். அதுக்கான முயற்சிகள் செய்யலாம். இல்லை நீங்கள் ஒரு வீடு வச்சுருக்கீங்க, ஒரு இடம் வச்சுருக்கீங்க, அதை விற்கவே முடியலன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, இடம் விற்கலை எனக்கு ஆகலை சார் நினைக்கக்கூடியவர்கள், இந்த இடம் விற்றா எனக்கு என் என்னுடைய சொந்தங்களுக்கெல்லாம் கொஞ்சம் காசை கொடுத்துட்டு நானும் செட்டில் ஆகிடுவேன் நினைக்கக்கூடியவர்கள், நிறைய பேர் பங்காளி சண்டைனால இடம் பிரிக்க முடியாமல் இருக்கக்கூடியவர்கள், அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த இடம் விற்று அதனால் உங்களுடைய பங்காளிகளுடைய சண்டைகள் பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் நிறைய சிம்மராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெளிநாடு சம்பந்தப்பட்ட ஆதாயங்கள் உண்டு. அதனால் வெளிநாடு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவர்கள், வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணக்கூடியவர்கள், நிறைய சிம்மராசியில் பிறந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நிறைய பேர் இந்த டெக்ஸ்டைல் ஃபீல்டில் இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இது ஒரு அற்புதமான தருணம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு பையரை பார்த்து நீங்கள் நீங்கள் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு பொருளை சப்ளை பண்ணி நிறைய லாபங்கள் சம்பாதிக்கக்கூடிய நேரம். இல்லை அங்கேருந்து இம்போர்ட் பண்ணி எதாவது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி அமைப்புகள்லாம் நிறைய கால இந்த இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய நிறைய பேர் லாஜிஸ்டிக்ஸ் ஃபீல்டில் இருப்பீங்க. அந்த லாஜிஸ்டிக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கடந்த ஒரு ஒன்றரை வருஷமாக நஷ்டத்தை கொடுத்துட்ருக்கு. ஆனால் இந்த ஒரு பதினாலு நாட்களில் நீங்கள் அதற்கான கஸ்டமரை போய் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க மூலயமா நிறைய எக்ஸ்போர்ட் ஆர்டர்ஸ் கிடைக்கும். நீங்கள் நான் பார்த்தீங்கன்னா சிஎன்எஃப் ஏஜென்சிலாம் வச்சு நிறைய எல்லாம் முதலீடு பண்ணிட்டேன், ஆனால் எனக்கு இப்போ வந்து என்னென்னா என்னால் பணத்தை திருப்பி எடுக்க முடியலன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆர்டர் ப்ராசஸ் பண்ணுங்கள், கஸ்டமரை பாருங்கள், கண்டிப்பாக அதில் பெரிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்குது.
மொத்தத்தில் சிம்ம ராசி என்பது தொட்டதெல்லாமே நடக்கும். நீங்கள் என்ன முயற்சி பண்ணுறீங்களோ, நீங்கள் சிம்பிளாக சில விஷயங்கள் செஞ்சால் கூட அது பெரிய ஒரு விஸ்வரூப வெற்றியாக அடையக்கூடிய ஒரு அற்புதமான நாட்கள் இந்த பதினாலு நாட்கள். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் நீங்கள் எது சம்பந்தமான முயற்சி பண்ணுறீங்களா, தொழிலா, வேலையா, படிப்பா, அரசாங்க வேலையா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களா, அதே மாதிரி திருமணத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள். நிறைய சிம்மராசி என்பவர்களுக்கு என்னென்னா சண்டை சச்சரவுனால, கணவன் மனைவி கருத்து வேறுபாடுனால பிரிஞ்சிருக்கீங்க, அவங்களாம் ஒன்று சேரணுமா, அதுக்கான முயற்சிகள் செய்யலாம். குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனையாக இருக்கா, முயற்சி செய்யலாம். பணம் வராத பணம் இருக்கா, இந்த பதினாலு நாட்களில் அதுக்கெல்லாம் முயற்சி பண்ணிங்கன்னா அனைத்து விதமான லாபங்கள், நீங்கள் நினச்ச விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களாக இந்த பதினாலு நாட்கள் இருக்கும் போது அதற்கான முயற்சிகளை சிம்மராசி என்பவர்கள் செய்யலாம். நம்ம சொன்ன பலன்கள் கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நடக்குது. நிறைய சிம்மராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சந்திர திசை நடக்கும் சில பேருக்கு, சில பேருக்கு செவ்வாய் திசை நடக்கும். அதெல்லாம் நல்ல இடத்துலேருந்து யோக திசையாக இருந்தால் நம்ம சொன்ன பலனை விட அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு ஒரு வாட்டி முடிவு பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வேணும்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வெறும் முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவெல்லாம் கேட்குறீங்க, நோட்லேயும் இந்த எழுதி தரோம். அதுக்கு ஆயிரரூவா சார்ஜ் பண்ணுறோம். பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.